Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து வவ்வா மீன் ஃப்ரை தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். இப்போ வாங்க எப்படி ஃப்ரை பண்ணிருந்ததுன்னு பார்க்கலாம். இப்போது வவ்வா மீன் ஃப்ரைக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா வந்து என்னென்ன சே சேர்க்க போகிறோன்னா வந்து வெங்காயம் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடய வந்து இஞ்சி வந்து ஒரு ஏ பத்து பல் போல் சேர்த்துக்கலாம். நான் பெரிய பல் பெரிய பூண்டு தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். அதோடவே வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் வந்து இஞ்சி பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ அளவு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அதோடய வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எதுலேயுமே வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அதுலேயே வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன் அப்படின்னா வந்து பச்சை மிளகாய் சேர்க்காம ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது அதோடையே வந்து மீனுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து இதுலேயே அரைச்சிடலாம். இப்போது இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சப் ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் தண்ணி சேர்க்காம அரைச்சிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் திரி திரியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து திரும்ப அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்து நீங்களும் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினா அப்புறம் மீனில் ஒட்டாது. இப்போது இதை மீனில் பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்து மீன் ரெடியாக இருக்குது. நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை இதில் பிசைஞ்சிடலாம் எல்லாத்தையும் போட்டு. இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் இஞ்சி பூண்டுலாம் போடுறோம்ல, அதனால. இதை வந்து எங்கள் ஊரில் வந்து வவா மீன் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மீன்லலாம் நல்லா பிசைஞ்சாச்சு மசாலாவை. இது வந்து ஃபேனில் ஆற வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா வச்சிங்க பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் இழுக்க தான் செய்யும் மீ ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது. அப்புறம் வந்து ரொம்ப எண்ணெயாக இருக்க மாதிரி இருக்கும் மீன் சாப்பிடும்போது. இதை வந்து நார்மலாக நம்ம ஃபேனில் வச்சு ஆற வச்சிடலாம். நீங்கள் எப்போயாவது தான் வேலை பார்த்துட்ருக்காங்க இன்னொருத்தவங்க அப்படின்னா ஃபேன் ஓடிட்டுருக்கோம்னா அங்கே கொண்டு போய் ஃபேனில் வச்சிடலாம். இப்போது மசாலா தடவி வச்சிடலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்க லைட்டாக சேர்த்துக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணல இன்றைக்கி. எப்பயுமே டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டதுனாலலாம் பச்சை மிளகாலாம் சேர்த்ததுனால போட்டோன்னே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும், இன்னொரு சைடு திருப்பி விடலாம். மீன் வந்து எப்பயுமே அடிக்கடி திருப்பி திருப்பி விடக்கூடாது, ஒரு வாட்டி தான் திருப்பி விடணும்.
அதை.
இப்போது நம்மளோட வவா மீன் ஃப்ரை சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.